அனைவருக்கும் வணக்கம். இது வந்து செப்டம்பர் ஆறாம் தேதி காலையில் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீல் சேர் ரேஸ், அப்புறம் வந்து நிறைய போட்டிகள்லாம் அன்றைக்கி வந்து வச்சுருந்தாங்க. நான் வந்து வீல் சேர் ஓட்டப்பந்தயத்தில் வந்து கலந்துக்கிட்டேன். அங்கே பிள்ளையாரப்பா இருந்தாங்க. பிள்ளையாரப்பா கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணிவிட்டு தோப்புக்காரணம்லாம் போட்டுட்டு எனக்கு நல்லா கைக்கு பலத்தை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு போட்டியில் வந்து கலந்துக்கிட்டாச்சு. மூணு நாள் ப்ரோக்ராம் நடந்துச்சு. சோல் ஃப்ரீயில் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஏழு மூணு நாள் வந்து அங்கே ப்ரோக்ராம் நடக்கும். நம்ம அங்கே எத்தனை நாள் தங்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே சொன்னோம்னா அதுக்கு தகுந்தாப்புல அங்கே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. நான் வந்து ரெண்டு நாள் தங்கியிருந்தேன். செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஆறாம் தேதியெலாம் சாயங்காலம்லாம் நான் வந்து ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ஸுக்கு வந்து போட்டி வச்சுருந்தாங்க, வீல் சேர் ஓட்டப்பந்தயம். அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லேடிஸ்க்கு வச்சாங்க. இருந்தாலும் பக்கு பக்குன்னு இருந்துச்சு. நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ நம்ம போட்டியில் கலந்துக்கணும், நம்ம வந்து முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி தோத்தா ஒன்றும் பெ பெரிய விஷயம் இல்லை, என்னவோ சரி, ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரின்ட்டு போய் கலந்துக்கிட்டேன். இருந்தாலும் ஒரு வெறி, எப்படியாவது நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ட்டு வேக வேகமாக தள்ளி அப்படியே இதயமே படபடபடன்னு வந்து அப்படி அடிச்சிச்சு. இருந்தாலும் அந்த கப்பு வாங்கும் போது ஒரு சந்தோஷம். அப்புறம் ஜெயிச்சாச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட எல்லாம் செலிப்ரேட் பண்ணிவிட்டு திருவண்ணாமலை கோயிலுக்கு வந்தாச்சு. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு திருவண்ணாமலையில் சிவபெருமானை தரிசிக்கலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சோல்ஃப்ரீலேருந்து பக்கம் தான், ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம வந்து போயிடலாம். நாங்கள் வந்து அங்கேருந்து வீல் சேர்லேயே வந்துட்டோம். ரோட்லேயே அப்படியே வந்தோம். அந்த கோபுரத்தெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் தேங்காய் வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வீல் சேரில் ரொம்ப தூரம் நீங்கள் சுற்றிட்டு போகணும், அதனால படியெல்லாம் இருக்கும், நீங்கள் வந்து இங்கே இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஒரு ஆட்டோ வரும், இது வந்து ஃப்ரீ தான், நடக்க முடியாதவங்க, மாற்றுத்திறனாளிங்க, அதுக்கப்புறம் வயசானவங்க எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ஃப்ரீ, நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் வரும் அப்படின்னாங்க. அப்புறம் நாங்களும் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணோம். அப்புறம் அவங்க வந்து எந்த இடத்துல இருக்கீங்கன்னாங்க. வடக்கு கோபுரமா தெற்கு கோபுரம் அப்படின்னு நம்ம எந்த இடத்துல நிற்கிறோமோ அதை வந்து நம்ம சொல்லணும். சொன்னோன்னே அவங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் வரோம் அப்படின்னாங்க. நாங்கள் வந்து அங்கே ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் வண்டி வந்துச்சு. என்னால் இதில் வந்து ஏறி உட்கார முடியல. அப்போயும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட வேணாங்க, நான் இங்கே கூட நிற்கிறேன் அப்படின்னு. எங்கள் வீட்டுக்காரர் அதெல்லாம் விடவே மாட்டார். ஏன்னா எல்லா இடத்துக்கும் நான் பார்க்கணும், நான் ரசிக்கணும், என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அவர் ரொம்ப நினப்பார். நீ வா, முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாம், நான் தூக்குறேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த ஆட்டோவில் தூக்கி உட்கார வச்சார். அப்புறம் கோயிலுக்குள்ளே போயாச்சு. கோயிலுக்குள்ளே போகியுமே அங்கே வந்து சாமியை வந்து பார்க்க முடியல. ஏன்னா அங்கே வந்து ஒரு படிக்கட்டு ரொம்ப பெருசாக இருந்துச்சு, அதில் உள்ளே போக முடியாது, அந்த இடத்துல சின்னதாக இருந்துச்சு. அதனால ஆனால் அந்த ரேம்ப் அந்த மாதிரிலாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. சரி, அடுத்த முறை இது நம்ம கிரிவலத்துக்கு வந்தோம்னா எனக்கு வந்து ரொம்ப ஆசை கிரிவலமும் போகணும் அப்படின்ட்டு. இருந்தாலும் முதல்ல திருவண்ணாமலைக்கு நம்மளை வந்து சுவாமி கூட்டிகிட்டு வந்ததே பெரிய விஷயம். அடுத்து நான் வேண்டிக்கிட்டேன், இது கிரிவலத்துக்கும், ஏன்னா சுவாமியோட அருள் இருந்தால் கண்டிப்பாக இந்த கிரிவலத்துலேயும் நான் கலந்துக்குவேன் அப்படின்ற ஒரு, ஏன்னா எனக்கு கிரிவலம் சுற்றணும்னு ரொம்ப நாள் ஆசை, கண்டிப்பாக அதுவும் நிறைவேறும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. சாமிக்கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சாச்சு.
வேண்டுதல் வச்சுட்டு சுற்று பிரகாரம் எல்லாம் சுற்றிட்டு வந்தோம். அங்கே கல்லெல்லாம் அடி இந்த மாதிரிலாம் அடுக்கி வச்சுட்டு வேண்டுதல் வச்சு அதை அடுக்கி வைப்பாங்க. அப்புறம் எங்கள் பாப்பாவும் எங்கள் பொ வீட்டுக்காரும் வந்து பார்த்திங்கன்னா போய் அதை அடுக்கி வச்சாங்க. ஏ என்னையா வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன்ட்டாங்க. அதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்ட்டாங்க. சா வேண்டுதலை சொல்லக்கூடாது, பலிக்காது அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரிட்டன் சோல்ஃப்ரீக்கு வந்துட்டோம். சோல்ஃப்ரீக்கு வந்தோன்னா அங்கே சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. மதியானம் வந்து வரகரிசி சாதம், முள்ளங்கி சாம்பார், கீரை பொரியல், வெண்டைக்காய் பொரியல் இதெல்லாம் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு அப்புறம் என் ஃப்ரெண்டுங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு நாங்கள் வந்து விடை பெறுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரிட்டன் கிளம்பியாச்சு. வர வழியில் சாத்தனூர் டேம் இருந்துச்சு. ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி இங்கே என்ன சுற்றி பார்க்குற மாதிரி ஆசை பிளேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா சாத்தனூர் டேம் இருக்குதுன்னு எங்கள் டிரைவர் சொன்னார். சரி அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தானே அப்படின்னோன்னா முதல்ல பண்ணை இருக்குது அப்படின்னாங்க. எங்கள் பொண்ணு அதில் கேட்டதுலேருந்து அம்மா போகலாம் போகலாம் அப்படின்ட்டே இருந்தா. சரி கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வர வழியில் அப்படியே வந்து சாத்தனூர் டேம் போயிட்டோம். சூப்பராக இருந்துச்சு பிளேஸு. ஆனால் எங்களால் தான் வந்து எல்லா எல்லா இடத்தையும் போய் நல்லா ரசித்து பொறுமையாக பார்க்க முடியல. ஏன்னா நாங்கள் நாலரை மணிக்கு தான் வந்து கிளம்புனோம். சோல்ஃப்ரீலேருந்தே இங்கே சாரி மூணு மணிக்கு கிளம்புனோம். நாலரை மணிக்கு தான் நாலு மணிக்கு இங்கே வந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இருட்டாயிரும். அதனால் வேக வேகமாக பார்த்துட்டு நாங்கள் வந்து போயிட்டோம். ஆனால் நல்லா சூப்பராக ரிலாக்ஸாக ஃபேமிலியோடு வந்தோம்னா காலையிலே நம்ம வந்தோம்னா ஈவினிங் வரைக்கும் நல்லா ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அப்புறம் அங்கே மீனெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து பொரித்து விற்றாங்க. ஆனால் நாங்கள் மீன் சாப்பிடல, ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அப்புறம் வந்து சிவபெருமான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நம்ம நான்வெஜ் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகக்கூடாது. அது இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி கூட, அதனால் நான்வெஜ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதெல்லாம் சுற்றி பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. நிறையா ஊஞ்சல், சர்க்கஸ் அதெல்லாம் இருந்துச்சு. என் பொண்ணால் தான் அதெல்லாம் விளையாட முடியல. போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் அதெல்லாம் ஆடிட்டு வந்தால் வீடியோவும் எடுக்க முடியல. ஃபோனும் வந்து சார்ஜ் கம்மியாகவே இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் வீடியோ எடுத்துட்டோம். அப்புறம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டே இருந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அங்கே விற்றுட்டு இருந்தாங்க. முதல்ல பண்ண வந்து ஆறு மணிக்கெலாம் மூடிடும் அப்படின்னு சொல்லவும் அஜிஜோ இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வேக வேகமாக போனோம். ஏன்னா பாப்பா வந்து முதல்ல பார்க்கணும், அவளுக்கு வந்து அந்த முதலையே பார்க்கணுன்னு தான் நினச்சிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் நாங்கள் போய் முதலையெல்லாம் பார்த்தோம். அப்புறம் அங்கே முதல்ல பண்ண போகிற வழியிலே நிறையா அந்த குருவிகள், நிறையா பறவைகள் இதெல்லாமே இருந்துச்சு. நான் சூப்பராக இருந்துச்சு அதெல்லாம் பார்க்குறதுக்கு. அப்புறம் அது எல்லாத்தையும் பார்த்துட்டு வேக வேகமாக போனோம். அங்கே ஒருத்தர் வந்து எங் எப்படி முதல்ல பண்ணைக்கு போகிறதுன்னு சொன்னோன்னா, ஆனால் அங்கேயே போர்டு போட்டிருந்தாங்க. நாங்கள் நேராக உள்ளே போனோன்னே கார் இதில் உள்ளே போகாது, இப்படி தான் போகணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டார். அவர் அந்த ஊர்க்காரா இல்லை வெளியூர்காரா என்னன்னு தெரில. இப்படி சொல்லிட்டு போனோன்னே நான் போய் நான் சொன்னேன், எங்கே வேணாம், நான் இங்கே ஐஸ்கிரீம் கடையிலே நான் இருக்கேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுங்க, எதுக்கு என்னால் வீல் சேரும் தள்ள முடியல, உங்களுக்கும் கஷ்டம், எனக்கும் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இல்லை இல்லை நீ வா, இவ்வளோ தூரம் வந்துட்டு முதலையே பார்க்காம போகிறதா வா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் வரல அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போயிட்டார். அவரோட ஆசை என்னென்னா, நான் எதுவும் கஷ்டப்பட்டுறக்கூடாது, நம்மளால் அதை பார்க்க முடியல அப்படின்லாம் அந்த இடத்துக்கு போய் என்னால் அதை பார்க்க முடியல, நான் நினச்சிடக்கூடாது அப்படின்ற எண்ணம் எனக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னே அவர் எல்லா இடத்துக்கும் என்னை கூட்டிகிட்டு போனார்னா நான் வந்து சந்தோஷமாக அதை பார்க்கணும், திருப்தியாக இருக்கணும்னு என் மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிட்டே இருப்பார். கஷ்டப்பட்டுறக்கூடாது, அவள் வந்து எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னே நினப்பார். நான் இருந்தாலும் எனக்கு டயர்டாக இருக்கும், இவர் விடவே மாட்டார். நீ வந்து பாரு, முதல்ல வந்து பாரு பாரு அப்படின்னே சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் வந்து முதல்ல பண்ண கே வேக வேகமாக தள்ளிட்டு போனோம். ஏன்னா அஞ்சே முக்கால் ஆயிருச்சு, இன்னும் பத்து நிமிஷம்தான். வேகமாக தள்ளிட்டு எங்கள் பாப்பா, எங்கள் வீட்டுக்கார், டிரைவர் எல்லாம் வீல் சேரை தள்ளிக்கிட்டு ஓடணும். கடைசியில் நாங்கள் அங்கே போய் பார்த்தா காடாட்டம் இருக்குது போகிற வழிகள் எல்லாம். எல்லாம் கிண்டல் பண்ணிகிட்டே வந்தாங்க, இது என்ன அமேசான் காடு மாதிரி இருக்குது, அமேசான் காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம், அப்புறம் ஒரு முதலையை பார்க்க யானை போகுது அப்படின்னு என்னை ஓட்டிகிட்டு கிடந்தாங்க. கிண்டல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களால் கிண்டல் தானே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருந்துச்சு. நல்லா வேக வேகமாக தள்ளிட்டு போனோம். தள்ளிட்டு போனோன்னா அங்கே ஒரு படி இருந்துச்சு. ஏங்க இப்போ கூட ஒன்றும் இல்லை, நான் இங்கே நின்றுக்கிறேங்கன்னு. முடியாது, நீ கம்முன்னு உக்காந்துரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை அந்த வீல் அந்த படிக்கட்டிலேருந்து அப்படியே இறக்கி, அப்புறம் அந்த டிரைவர் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் அவங்களும் கீழெல்லாம் இறக்கி விட்டு அப்புறம் முதலை பண்ணைக்கு வேக வேகமாக ஓடணும். நீங்கள் பார்ப்பீங்க, எல்லாம் தள்ளிட்டு போனாங்க. அப்புறம் முதல்ல பண்ணையை போய் பார்த்தாச்சு. அப்புறம் அங்கே போனோன்னு அவர் சொல்கிறாரு, ஏம்மா கார்லேயே நீங்கள் வந்திருக்கலாமே இவ்வளோ தூரம், ஏம்மா இவ்வளோ தூரம் சுற்றிட்டு வந்தீங்க அப்படின்னாங்க. ஏங்க அங்கே ஒருத்தர் தாங்க இப்படி சொன்னாங்க அப்படின்னோடனே, அப்புறம் நீங்கள் இங்கே நின்னுங்க, கார் வரட்டும், போகும்போது நீங்கள் நீங்கள் இந்த நான் வந்து வீல் சேர்லேயே அங்கே இருந்துக்கிட்டேன். அப்புறம் கார் எடுத்துகிட்டு வந்துட்டு திருப்பி ரிட்டன் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாம் ஒன்று ஒன்றும் பார்க்க அப்படியே பயமாக இருக்குது. அப்படியே எல்லாம் ஆனால் எல்லாமே ஒன்று போல் அப்படியே ஒரே பொசிஷனில் வந்து இருந்துச்சு. தூங்குதுங்களா முழிச்சிருக்குங்களான்னு ஒன்றுமே தெரியல, ஒரு அசைவும் இல்லை. அப்புறம் அங்கே இருக்கவங்க கிட்ட வந்து ஏங்க இதெல்லாம் இதுக்கு என்னென்னலாம் சாப்பாடு கொடுப்பீங்க அப்படின்னோம். அப்புறம் வந்து கோழி மீன் இந்த மாதிரிலாம் தான் கொடுப்போம் அப்படின்னாங்க. அப்புறம் எல்லாம் சண்டை போடுங்களா அப்படின்னு, எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடு, இப்போ எல்லாம் ரெஸ்ட் எடுக்குதுங்க அப்படின்னாங்க. என்னது மனுஷங்க மாதிரி சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்குங்க போலக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் என்னை கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, அங்கே பாரு அங்கே பாரு உங்கள் அம்மா வாயை பொளந்துட்டுருக்குறா பாரு அப்படி இப்படின்னு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு வந்து அந்த முதல்ல பண்ண மேலே ஏறி பார்க்க முடியல. அப்புறம் அங்கே இவ்வளோ தூரம் வந்துட்டு நீங்கள் பார்க்காம எப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒரு அண்ணா நீங்கள் அந்த பக்கம் போய் பாருங்க அப்படின்னாங்க. அப்புறம் வீல் சேர் போகிறதுக்கு உண்டான ஒரு வழி இருந்துச்சு. அதில் வந்து அப்புறம் நான் அங்கே வந்து ஒரு குளத்துல முதல்ல வச்சுருந்தாங்க. அங்கே ஒரு இருபது முதலையாட்டம் இருந்துச்சு. அவங்களாம் அங்கே பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த பக்கமாக போய் நின்று பார்த்துட்டு இருந்தேன். பார்த்து எல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் வந்துட்டு இருந்தோம். ரிட்டன் வந்துட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரு அங்கே பார் இங்கே பார் அப்படின்னாரு. என்ன மனுஷங்குது, திடீர்னு கீழே குனிஞ்சு அங்கே பாரு வாட்டர் பாட்டில் விழுந்துருச்சு எடு அப்படின்னாரு. ஃபோன் விழுந்துருச்சு கீழே பாரு அப்படின்னாரு. என்ன அது இந்த மனுஷன் சும்மா எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. ஆல்ரெடி நான் வரும்போது கவனிக்கல, இந்த மண் சட்டி கடையை வந்து நான் கவனிக்கல. இவர் ஆல்ரெடி பார்த்துருக்காரு, எங்கே பார்த்தா இவ வேட்டு வச்சிருவாளே அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட முன்கூட்டியே இந்த கடை வரும்போது வேகமாக கிளம்பி அந்த கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் வேகமாக போயிரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் நம்ம விடுவோமா? நான் வந்து இவ்வ நார்மலாக சும்மாவே இருந்திருந்தா கூட நான் வந்து கேஷுவலாக இருந்திருப்பேன். இவர் இந்த மாதிரிலாம் சொல்ல சொல்ல எனக்கு டவுட்டு. ஓஹோ, எங்கள் பொண்ணு வந்து முழிச்சிருந்தானா அவள் வந்து கண்டு கண்டுபிடிச்சிருப்பா. இவன் என் பொண்ணு கொஞ்சம் தூங்கிட்டு வந்தா டயர்டில். அப்புறம் பார்த்தோன்னே மண் சட்டியெல்லாம் வாங்கியாச்சு. அப்புறம் ஹோட்டல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு திரும்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு.